Friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி பொம்மை என்ன சாரீ வியர் பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே வந்தோடனே நம்ம welcome பண்ணுற மாதிரி ஒரு 5 பொம்மை இருக்குங்க. வாங்க, இந்த 5 பொம்மை என்ன சாரீ வியர் பண்ணியிருக்கு அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது சில்க் காட்டன் சாரீ. இது வந்து பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க சில்க் காட்டன் சாரீ. இந்த சாரீ 1275 ரூபாய்க்கு. இதுக்கு ஒரு வெல்வெட் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். கிரே பேக்ரவுண்டில் வித் பிங்க் காப்பர் ஜரி வந்து வருது. நல்லா நீட்டாக உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் இருக்கும். ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வியர் பண்ணலாம். இல்லை நம்ம ஹோம் மேக்கராக இருக்கோம் அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணணும் அப்படின்னாலும் நீட்டாக அந்த சாரீ நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். சிம்பிளாக நீட்டாக எலிகண்ட்டான லுக் இருக்கும். இந்த மாதிரி சாரீ போட்டு ஒரு சின்ன செயின் போட்டாலே போதுங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு நீட்டான லுக் இருக்கும். அழகான ஒரு சில்க் காட்டன் சாரீ கலெக்ஷன். நம்ம சேனலில் சில்க் காட்டன் நம்ம நிறையா பார்த்தது இல்லைங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸை சில்க் காட்டன் கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது டோலா சில்கில் ரா சில்க் வந்திருக்குங்க. 810 ருபீஸ் தான். ஆனால் இது டோலா சில்க் தான். டபுள் சைடு வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது சாண்டில் கலர் பேக்ரவுண்டில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து டார்க் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக டார்க் கலர் ப்ளவுஸ் போடுறது ரொம்பவே அழகாக சாரியை வந்து எடுப்பாக எடுத்து காட்டுதுன்னு சொல்லலாம். அடுத்து வந்து அப்ளிக் காட்டனுங்க. இது ஃபேன்சி அப்ளிக் காட்டன் 1495 ரூபா. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தான இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டட் டிசைனில் வரும். சாரி ஃபுல்லாமே மைல்டான ஒரு பிரிண்ட், பேக்ரவுண்ட் பிரிண்ட் தான் வரும். ஆனால் முந்தானை வந்து நல்லா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக அப்படி கொடுத்துருப்பாங்க. அதுதான் இந்த அப்ளிக் பேட்டர்னோடது. இதுக்கு நல்லா கிராண்டான அந்த ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்த saree kora cotton saree collection. So இதில் வந்து உங்களுக்கு அந்த செக்ஸ் மாதிரி சாரீ ஃபுல்லாமே மைல்டாக கொடுத்துருப்பாங்க. கோரா காட்டனில் 910 ரூபா தான். க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ப்ளூ பார்டரில் வித் ப்ளூ ப்ளவுஸோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஃபுல்லாக தாமரை டிசைன் உங்களுக்கு வருது. சாரியோட ஓவரால் லுக் இதுதான். ஸோ அடுத்த சாரீ பியோர் காட்டன் சாரீ. இதில் பிங்க் ஜரி வருது. 2250 ரூபாய்க்கு. டபுள் சைடு காப்பர் ஜரியும் சாரீ உள்ள ஃபுல்லாக பிங்க் காப்பர் ஜரியும் வருது. ஸோ நீட்டாக ப்ளீட்ஸ் எடுத்து நம்ம வியர் பண்ணோன்னா இந்த சாரீ ரொம்பவே நச்சுன்னு இருக்கும். சாரியோட ஓவரால் வியூ இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற 5 டால்ஸ் வந்து இதுதாங்க. அழகான வேறு வேறு பேட்டர்னில் பொம்மை வந்து சாரீ வியர் பண்ணியிருக்கு. இன்னும் வந்து சாரீ வந்து பொம்மை வந்து உள்ளே இருக்குது, போய் பார்க்கலாம். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன் இதுதான். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா கலம்கரி காட்டன் 720 ருபீஸ்க்கு. ஸோ சாரியில் அங்கங்கே க்ரீன் வரனால க்ரீன் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. கலம்கரி காட்டன் சாரீ.
சாரியோட ஓவரால் வியூ இதுதான். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்த பொம்மை கலெக்ஷன்ஸோட நிறைய வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வருது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.